என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு மண்ணை காக்க எழுந்து நில்லுடா. தலைப்பு மண்ணை காக்க எழுந்து நில்லுடா. ஒவ்வொரு நாளும் கருப்பு தினம், இது தமிழகத்திற்கே பொருந்தும். இங்கே ஒவ்வொரு நாளும் கருப்பு தினம், இது தமிழகத்திற்கே பொருந்தும். காரணம், தினம் தமிழகத்தை சூழ்ச்சிகள் சூழுகிறது. இதை எவ்வளவு காலம்தான் பொறுக்கிறது? காரணம், தினம் தமிழகத்தை சூழ்ச்சிகள் சூழுகிறது. இதை எவ்வளவு காலம்தான் பொறுக்கிறது? தொடங்கிவிட்டது சுரண்டல், மாற்றானும் தமிழனை செய்கிறான் கிண்டல். தொடங்கிவிட்டது தமிழ் வளம் நிலங்களை சுரண்டல், மாற்றானும் தமிழனை செய்கிறான் கிண்டல். ஆனால் தமிழ் இனமோ இதை அறியாது திண்டு கொண்டு இருக்கிறது சுண்டல். ஆனால் தமிழ் இனமோ இதை அறியாது புரியாது திண்டு கொண்டு இருக்கிறது சுண்டல். ஐயோ என்ன பரிதாபம், விரைவில் அழியப் போகிறது தமிழக வளம். ஐயோ என்ன பரிதாபம், விரைவில் அழியப் போகிறது தமிழக வளம். தமிழா என்னடா உனது மனோபாவம், மொத்தமாய் அழியட்டும் என்பதா உன் அபிப்பிராயம்? தமிழா என்னடா உனது மனோபாவம், மொத்தமாய் அழியட்டும் என்பதா உனது அபிப்பிராயம்? உனக்குள் உணர்வுகள் இல்லையா? அல்லது இவைகளை சிந்திக்க மனம் வல்லையா? தமிழனே, தமிழ் இனமே, உனக்குள் உணர்வுகள் இல்லையா? அல்லது இவைகளை சிந்திக்க மனம் வல்லையா? வேலோடும் வாளோடும் வாழ்ந்த தமிழகம், முன்னோர்கள் வேலோடும் வாளோடும் வாழ்ந்த தமிழகம் இன்று சூழ்ச்சிக்கும் சுரண்டலுக்கும் ஆளாவது என்ன நியாயம்? இன்று சூழ்ச்சிக்கும் சுரண்டலுக்கும் ஆளாவது என்ன நியாயம்? நம்பி வாழும் தமிழனே, தினம் வெம்பி சாக வைக்கிறானே. நம்பி வாழும் தமிழனை தினம் வெம்பி சாக வைக்கிறானே.
1 o'clock PM.
தமிழனே, தமிழகம் வீரம் விளைந்த மண்ணுடா, இனி மண்ணை காக்க எழுந்து நில்லுடா. தமிழனே, தமிழகம் வீரம் விளைந்த மண்ணுடா, இனி மண்ணை காக்க எழுந்து நில்லுடா. மண்ணை காக்க நீ போராடாமல் இனி எழுந்து நின்று துணியாமல் மண்ணை காக்க முடியாது என்பதை மட்டும் நான் இந்த கவிதையின் வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன். காரணம், தமிழகம் எங்கும் தமிழனுக்கு நான்கு புறமும் சூழ்ச்சிகள், பகைகள் இவைகள் நம்மை நெருக்கடி வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறதை கண்டிப்பாக நீங்கள் நினைத்தாக வேண்டும். அதற்காகவாவதும் விழித்து விழிப்பாய் செயல்பட்டு இந்த மண்ணையும் இந்த மண்ணின் வளத்தையும் நலத்தையும் கனிமத்தையும் நீங்கள் கண்டிப்பாக காத்து வரும் இளைய தலைமுறைக்கு கொடுத்தாக வேண்டும் என்ற வேண்டுகோளை இக்கவிதையின் மூலம் உங்களுக்கு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.